எதிராக குரல் எழுப்பினார். அவருக்கு காந்தியமும் காந்தியையும் மிக பிடித்த ஒன்றாக பல கட்டுரைகளில் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபை உலக ஒற்றுமைக்கு எவ்வாறு பாடுபட வேண்டும் என்று ஒரு நீண்ட கட்டுரை எழுதியிருக்கிறார். ஆயுதங்கள் தயாரிக்கும் நாடுகளை அவர் கடுமையாக கண்டித்தார். ஆயுத ஒழிப்புக்கு முன்வர வேண்டும் என்பது அவரது நிலைப்பாடாக இருந்தது. அவர் இறப்பதற்கு சில மாதங்கள் முன்பு உலக நாடுகள் அணு ஆயுதங்களை பயன்படுத்தாமல் தங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஐன்ஸ்டைன் ரசல் உடன்படிக்கை என்ற ஒன்றை பெர்ட்ரண்ட் ரசலோடு சேர்ந்து உருவாக்கினார். அவரின் இந்த நடவடிக்கைகளால் அமெரிக்க உளவுத்துறையின் ரகசிய தொடர் கண்காணிப்பில் இருந்தார். அவரின் வீடும் அடிக்கடி சோதனை செய்யப்பட்டது. ஆனால் அவர் எதற்கும் அஞ்சாதவராக தொடர்ந்து அநீதிகளுக்கு எதிராக குரல் எழுப்பி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஏப்ரல் பதினாறாம் நாள் அவரது உடல்நிலை இன்னும் மோசமானது. அறுவை சிகிச்சை செய்தால் பிழைக்கலாம் என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஆனால் ஐன்ஸ்டீன் அறுவை சிகிச்சைக்கு மறுத்துவிட்டார். நான் எப்போது போக வேண்டும் என்று இருக்கிறதோ அப்போது போக விரும்புகிறேன்.